அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தமிழ் இயல் நான்கில் திருக்குறளில் இருக்கக்கூடிய கற்பவை கற்றபின் வினாக்களுக்கான விடைகள்லாம் பார்க்கலாம். குருவினா, சிறுவினா, நெடுவினாலாம் இருக்குது. அதற்கான வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கற்பவை கற்றபின்ல படத்திற்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்கின்றிருக்கு. இங்கே ஒரு படம் கொடுத்துருக்காங்களா? இந்த படத்திற்கான பொருத்தமான திருக்குறள் எதுன்னு பார்க்கலாமா? இங்கே மூன்று திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக வரும் அப்படின்னா, உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. அடுத்து இரண்டு, கவிதைக்கு பொருந்தும் திருக்குறளை கண்டறிக. இங்கே ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு வந்து, மனமோ மாட்டு வண்டி பாதையொழுங்கில் போக நினைக்கும் மாடு, இப்படி இருந்தால் எப்படி நகரும் வாழ்க்கை சக்கரம், ஊர் போகும் பாதையில் சக்கரம் உருண்டால் அதுவே அறிவு அதுவே தெளிவு. இந்த கவிதைக்கு பொருத்தமான திருக்குறள் எதுன்னு பார்க்கலாம். இங்கே மூன்று திருக்குறள் இருக்கு. இதற்கான திருக்குறள், சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒரியி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அடுத்து பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. இங்கே நாலடியார் பாடல் கொடுத்துருக்காங்க. சீரியார் கேண்மை சிறந்த சிறப்பிற்றாய் மாரிபோல் மாண்ட பயத்ததாம் மாறி வரந்த கால் போலுமே வாளருவி நாட சிறந்த கால் சீரியார் நட்பு. இது நாலடியார் பாடல். இதுக்கு பொருத்தமான திருக்குறள் எது வரும் அப்படின்னா, நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லல் படுப்பதும் இல். சரியா? அடுத்து பார்க்கலாமா? அல்லல் படுப்பதும் இல் எவரோடு பழகினால்? இதற்கான வினை தீயினத்தார். திண்ணியர் என்பதன் பொருள் மன உறுதி உடையவர். ஆராய்ந்து சொல்கிறவர் தூதுவர். பொருத்துக. பாம்போடு உடன் உறைந்தற்று உடம்பாடு இல்லாதவரோடு வாழ்தல். செத்தார் கள் உண்பவர். வறுமை தருவது சீரழிக்கும் சூது. இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் தீக்காய்வார். இதற்கான விடை நான்கு மூன்று இரண்டு ஒன்று. அடுத்து நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் வரப்போவதை முன்னரே அறிந்து காத்து கொள்ளக்கூடியவர். எளியது அரியது என்பன சொல்வது சொல்லியபடி செய்வது. அடுத்து குருவினா, மனத்தை அதன் போக்கில் செல்லவிடக்கூடாது என்று வள்ளுவம் கூறுவது ஏன்? இதற்கான விடை பக்க எண் தொண்ணூற்றி ஏழுல இருக்கு, பார்க்கலாமா? இதற்கான விடை இங்கிருக்கு. மனத்தை அது போகும் போக்கில் செல்ல விடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்ல வழியில் செலுத்துவதே அறிவாகும். இது முதல் கேள்விக்கான விடை. இதற்கான விடை அந்த மாதிரி எழுதிக்கலாம், இல்லை இந்த மாதிரி எழுதலாம். மனத்தை அதன் போக்கில் செல்லவிட்டால் தீமையில் அகப்பட்டு அல்லல் பட நேரிடும். எனவே மனத்தை தீமையிலிருந்து விலக்கி நல்ல வழியில் செலுத்துவதே அறிவாகும் என்று வள்ளுவம் கூறுகிறது. இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது கேள்வி, உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. இக்குறட்பாவின் ஓமையை பொருளோடு பொறுத்துக்க. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. முதல்ல ஓமை எழுதிக்கணும், அடுத்து உவமேயம் பொருத்தம். இதை இதே மாதிரி பார்த்து எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து மூன்றாவது கேள்விக்கான விடையை பார்க்கலாமா?
மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னா, மன உறுதியின் தேவை பற்றி திருக்குறள் யாது கூறுகிறது? இதற்கான விடை பக்க எண் தொண்ணூற்றி எட்டில் இருக்கு, பார்க்கலாம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா பக்க எண் தொண்ணூற்றி எட்டு, இதில் பார்த்தோம் அப்படின்னா மன உறுதியின் எங்கே இருக்குது விடை வந்து இங்கே இருக்குது பாருங்கள். அதாவது நல்ல செயல்பாட்டிற்கு மன உறுதியே வேண்டும், மற்றவை எல்லாம் பயன்படா. இதுதான் விடை. சரியா? நல்ல செயல்பாட்டிற்கு மன உறுதியே வேண்டும், மற்றவை எல்லாம் பயன்படா. இதை எப்படி எழுதலாம்னா இந்த மாதிரி எழுதிக்கலாம். மன உறுதியே நல்ல செயல்பாட்டிற்கு தேவை, மற்றவையெல்லாம் தேவைப்படாது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து நான்காவது, நஞ்சுண்பவர் என வள்ளுவர் யாரை இடித்துரைக்கிறார்? இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது கல் உண்பவரே நஞ்சு உண்பவர் என வள்ளுவர் கல் உண்பவரை இடித்துரைக்கிறார். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து அஞ்சாவது கேள்வி, அரசரோடு நட்பு பாராட்டினாலும் செய்யத்தகாதன யாவை? இதற்கான விடை பக்க எண் தொண்ணூற்றி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. யாம் அரசருக்கு பழமையான நட்புடையவராய் உள்ளோம் என்ற உரிமையில் தகுதி அல்லாதவற்றை செய்தால் அது கேட்டினையே தரும். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. இதை எப்படி எழுதலாம்னா இந்த மாதிரி எழுதிக்கலாம். இதிலே கொடுத்துருக்காங்க பாரு. ஐந்தாவது கேள்விக்காரு பாருங்க. நான் அரசருடன் பழமையான நட்பு உடையவன் என்ற எண்ணத்துடன் தகுதியில்லாத செயலை செய்தால் அது துன்பத்தை தரும். இந்த மாதிரி கூட நம்ம எழுதிக்கலாம். மற்ற கேள்விக்கு இங்கே விடை இருக்குது, பார்த்துக்குங்க. இருந்தாலும் நான் விடை கொடுக்குறேன் பாருங்கள். அடுத்து பாருங்க, பகைவராலும் அழிக்க முடியாத அரண் எது? இதற்கான விடை பார்க்கலாம். இதில் இருக்கு பாருங்க, பகைவராலும் அழிக்க முடியாத அரண் அறிவே பகைவராலும் அழிக்க முடியாத அரண் ஆகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம் ஆறாவது கேள்விக்கான விடை. ஏழாவது கேள்வி, அஞ்ச தகுந்தன அஞ்ச தகாதன என வள்ளுவம் குறிப்பிடுவது யாது? இதற்கான விடை பக்க எண் தொண்ணூற்றி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கேயே இருக்கு பாருங்க. வாளை போல் வெளிப்படையாக துன்பம் செய்யும் பகைவருக்கு அஞ்ச வேண்டியதில்லை, ஆனால் உறவுடையவர் போல் நடித்து உட்பகை கொண்டவரிடம் தொடர்புக்கு அஞ்ச வேண்டும். சரி, அந்த மாதிரி எழுதிக்கலாம் ஏழாவது கேள்விக்கான விடை. இல்லைன்னா இங்கேயே இருக்கு பாருங்க, அஞ்ச தகுந்தன அஞ்ச தகாதன அஞ்ச தகுந்த மாதிரி தலைப்போட்டு கூட எழுதிக்கலாம். வாளை போல வெளிப்படையாக துன்பம் செய்யும் பகைவருக்கு அஞ்ச தேவையில்லை, அறிவுடையார் போல் நடித்து உட்பகை கொண்டவரின் தொடர்புக்கு அஞ்ச வேண்டும். இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். சரியா? அடுத்து வறுமையும் சிறுமையும் தருவது எது? சூதுதான் ஒருவனுக்கு புகழையும் கெடுக்கின்ற வறுமையும் சிறுமையும் ஆகும் இருக்கு. இது நம்ம புத்தகத்தில் இருக்கு, பார்க்கலாம். அதாவது இங்கேயே பாருங்க, ஒருவருக்கு துன்பம் பலவற்றையும் உண்டாக்கி அவருடைய புகழையும் கெடுக்கின்ற சூதை போல் வறுமை தருவது வேறொன்றும் இல்லைன்னு இருக்குதா? அதை வச்சு தான் நம்ம எழுதியிருக்கோம் அந்த மாதிரி விடை. அடுத்து நீங்கள் படித்ததில் பிடித்த குறளை எழுதி காரணத்தை குறிப்பிடுவோம். நீங்கள் எந்த குறள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த குறளை எழுதி நீங்கள் இந்த காரணத்தை எழுதலாம். நான் வந்து காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் வான பெரிது, அதோட காரணம் இங்கே கொடுத்துருக்கு. ஒருவர் நமக்கு உரிய காலத்தில் செய்த உதவியாக இருந்தாலும் அது உலகத்தின் அளவை விட பெரியது என்று வள்ளுவர் கூறும் வரிகள் அதை விட பெரியது.
அடுத்து உலகத்தில் சிறந்த துணையாகவும் பகையாகவும் வள்ளுவர் இவற்றை குறிப்பிடுகிறார். சிறந்த துணை வந்து நல்ல இனம், சிறந்த பகை வந்து தீய இனம். இவை இரண்டும் உலகத்தில் சிறந்த துணையாக பகையாக வருவது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். இல்லைன்னா பார்த்தோம் அப்படின்னா பக்கம் எண் தொண்ணூற்றி எட்டுலேயே இருக்குது. பார்த்தோம்னா அதுலேயே கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு. இங்கே புத்தகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பக்கம் எண் தொண்ணூற்றி எட்டில் இங்கே இருக்குது பாருங்க. நல்ல இனத்தை விட சிறந்ததாகிய துணையும் உலகத்தில் இல்லை, தீய இனத்தை விட துன்பத்தை தரும் பகையும் இல்லை. இங்கே இருக்கிற ஏழாவது குறளில் இருக்குது. அதை தான் அந்த மாதிரி எழுதியிருக்கோம். அடுத்து பார்க்கலாம். இலக்கண குறிப்பு தருக. ஒரீஇ படுப்பதும் சொல்லுதல். இதை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இலக்கண குறிப்பு. ஒரீயினா சொல்லிசை அளபடை, படுப்பதும் இன்னிசை அளபடை. ஈல முடிஞ்சிச்சுனாவே நம்ம சொல்லிசை அளபடை எழுதிக்கலாம். ஊம் தூ ஊம் இதுனா இன்னிசை அளபடை. அல்ல முடிஞ்சிச்சு அல் தல் இதில் முடிஞ்ச தொழிற்பெயர். அப்போ சொல்லுதல்ங்கிறது தொழிற்பெயர் எழுதிக்கலாம். அடுத்து கீழ்நீர் குளித்தானே தத்தி துரியி எற்று பொருள் கூறுகனா நீரில் மூழ்கியவனை தீப்பந்தம் கொண்டு தேடுவது போன்றது. அடுத்து பெருந்தேர் புணர்ச்சி விதி கூறுக. இதை எப்படி எழுதுனா பெருந்தேர்னா பெருமை கூட்டல் தேர். விதி வந்து ஈறுபோதல் என்ற விதிப்படி மை விகுதி கெட்டு பெரு கூட்டல் தேர் என்றானது. விதி இணை இனமிகள் என்ற விதிப்படி பெருந்தேர் என புணர்ந்தது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? அடுத்து சிறுவினா இருக்கு பார்க்கலாம். அதாவது சிறுவினால பதிமூன்று கேள்விக்கு விடை பார்த்தாச்சு. சிறுவினால அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். இங்கே நம்மளுக்கே கொடுத்துருப்பாங்க, புத்தகத்தில் பார்த்தீங்கன்னாவே இருக்கும். மன்னரை சேர்ந்து ஒழுகல பதிமூன்றாவது குறள். இந்த குறள் வந்து எந்த அணி வந்திருக்கா? தொழில் உவமை அணி பயின்று வந்திருக்கு. எந்த அணினா தொழில் உவமை அணி. அப்போ இந்த திருக்குறள் எழுதிட்டு இக்குறளில் பயின்றுள்ள வந்து பயின்று வந்துள்ள அணி தொழில் உவமை அணி எனப்படும்னு எழுதிட்டு அடுத்து நம்மளுக்கு வந்து அணி இலக்கணம் இங்கே கொடுத்துருப்பாங்க. தொழில் உவமை அணி. இங்கே பாருங்க, அணி விளக்கம் என்ன எழுதலாம்னா ஒரு தொழிலுக்கு மற்றொரு தொழிலை உவமை காட்டி கூறுவது தொழில் உவமை அணி ஆகும்னு எழுதிட்டு அணி பொருத்தம் அகலாது அணுகாது தீக்காய்தல் என்னும் செயல் தொழில் வேந்தனோடு பழகும் முறைக்கு தொழில் உவமையாக கூறப்பட்டுள்ளது. எனவே இது தொழில் உவமை அணிக்கு பொருத்தமாயிற்று அப்படின்னு எழுதிக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க. சரியா? இல்லை இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி தொழில் உவமை அணியாகும்னு போட்டு அணி விளக்கம் நான் புத்தகத்தில் இருக்க மாதிரியே எழுதிக்கலாம். கொஞ்சம் விரிவாக எழுதணும் அப்படின்னா அணி விளக்கம் வந்து அணி விளக்கம் புத்தகத்தில் இருக்கிற கூட எழுதிக்கலாம். இல்லை இங்கே இருக்கிற எழுதிட்டு உவமை என்ன, அது உவமையும் ஓம உருபு என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத எழுதிட்டு அணி பொருத்தம் இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? இந்த மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து அடுத்த கேள்வி பாருங்க. அறிவின் மேன்மை பற்றி திருக்குறள் வழி நீவிர் கருதுவன யாவை? இதற்கான விடை பக்கம் எண் தொண்ணூற்றி ஏழில் இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே இருக்குது பாருங்கள். இதில் நம்ம குறள் எழுதி எழுதலாம். ஆனால் சிறுவினால் கேட்டிருக்கறதுனால நம்ம வந்து இதில் இருக்க பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதா போதும். அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும், அன்றியும் பகைவரால் அழிக்க முடியாத பாதுகாப்பு அரணும் அதுவே ஆகும். இது முதல் பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். அடுத்து மனத்தை அது போக்கும் போக்கில் செல்ல விடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்ல வழியில் செலுத்துவதே அறிவாகும். இரண்டாவது பாயிண்ட். மூன்றாவது, எப்பொருளை யார் யார் சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். இது மூன்றாவது பாயிண்ட்டாக எழுதிட்டு, அடுத்து உலகம் எத்தகைய உயர்ந்த நெறியில் செல்கிறதோ அந்நெறியில் தானும் உலகத்தோடு இணைந்து செல்வதே அறிவாகும். அடுத்து பின்பு வரப்போவதை முன்பே அறிந்து காத்து கொள்ளும் வல்லமை கொண்ட அறிவுடையாருக்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. இது வரல எழுதிக்கலாம். சிறுவினால இரண்டாவது கேள்விக்கான விடை. இல்லை கொஞ்சம் விரிவாக எழுதணும் அப்படின்னா அறிவின் சிறப்புன்னு போட்டுக்கலாம். அறிவின் இலக்கணம் இந்த மாதிரி தலைப்பு போட்டு, அறிவு உடையாருக்கு துன்பம் இல்லை இந்த மாதிரி போட்டு இந்த பாயிண்ட்ஸ் அங்கே இருக்கிற பாயிண்ட்ஸே அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். கொஞ்சம் விரிவாக எழுதணும்னா இந்த மாதிரி எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து பாருங்க, எடுத்துக்காட்டு ஓமையணியை விளக்கி கீழ்காணும் குறளுக்கு இவ்வணியை பொருத்தி எழுதுக. அதாவது துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சு உண்பார் கள் உண்பவர்னு இருக்கு. இது வந்து எடுத்துக்காட்டு ஓமையணி. இது எந்த இதில் வந்திருக்குது அப்படின்னா எடுத்துக்காட்டு ஓமையணியில் வந்திருக்கு. இந்த குறளுக்கு இந்த அணியை பொருத்தி நம்ம வந்து எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். நம்ம புத்தகத்திலேயே கொடுத்துருக்காங்க. எப்படின்னா அணி விளக்கம், அதாவது உவமை ஒரு தொடராகவும் உவமையை மற்றொரு தொடராகவும் அமைந்து உவமை ஒரு மறைந்து வருவதுதான் எடுத்துக்காட்டு உவமை அணி எனப்படும். முதல்ல அணி விளக்கம்ல நம்ம என் எடுத்துக்காட்டு உவமை அணினா என்னன்னு ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். அடுத்து அணி பொருத்தம் எழுதிக்கலாம். உவமை என்ன வரும்னா துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர், உவமேயம் நஞ்சுண்பார் கல்லுண்பவர், உவம உருவு மறைந்து வந்துள்ளது. அப்போ இவ்வாறு உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் மற்றொரு தொடராகவும் அமைந்து உவம உருவு மறைந்து வந்துள்ளதால் இது எடுத்துக்காட்டு உவமை அணிக்கு பொருத்தமாயிற்று. இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். இல்லைன்னு இன்னொரு விடை கொடுக்குறேன் பாருங்க. கொஞ்சம் விரிவாக எழுதணும் அப்படின்னா அணி விளக்கம் போட்டு அணி விளக்கம் எழுதிட்டு இந்த மாதிரி எழுதிட்டு அது கீழே வந்து அதே மாதிரி தான் வரும். அந்த புத்தகத்தில் இருக்குல்ல அதே தான், அதை கூட எழுதிக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். சரியா? அடுத்து பாருங்க, மனத்திட்பம் அவசியமான பண்பு என்பதனை குறள் நெறி நின்று விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் தொண்ணூற்றி எட்டில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்க, வினை திட்பம், வினை திட்பம் மனத்திட்பம் எல்லாம் ஒன்றுதாம்மா. இதில் இருக்கு, இது எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து குறள் எழுதி கூட நீங்கள் எழுதிக்கலாம். சிறுவினாக்கு ஒவ்வொன்றுக்கும் எத்தனை குறள் இருக்குது அப்படின்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு குறள் இருக்குது. சரி, நான்கு இங்கிட்ட நான்கு குறள் தான் மொத்தம். இது தூதுல வருது. இப்போ நான்கு குறள் தான் இருக்குது. இந்த நான்கு குறளை எழுதி நம்ம குறள் வழி விளக்குகனால நான்கு குறள் எழுதி எழுதலாம். இல்லைன்னா இதே மாதிரி கூட எழுதிக்கலாம். நல்ல செயல்பாட்டிற்கு மன உறுதியை வேண்டும், மற்றவையெல்லாம் பயன்படா. இச்செயலை இவ்வாறு செய்து முடிக்கலாம் என்று சொல்லுதல் எவருக்கும் எளிது, சொல்லியபடி செய்து முடித்தல் அரியது. எண்ணியவர் மன உறுதியுடையவராக இருந்தால் அவர் எண்ணியவா எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். உருவத்தை கண்டு யாரையும் கேலி செய்து புறக்கணிக்க கூடாது. பெரிய தேர் ஓடுவதற்கு உதவும் சிறிய அச்சாணி போல அவர்கள் இருக்கக்கூடும். சரியா? குறள் எழுதியே நம்ம எழுதிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ப படிச்சிருப்போம் குறள் வந்து இது மனப்பாட திருக்குறள் வந்திருக்கு பாருங்க. வினை திட்பம் இதுவும் மனப்பாட திருக்குறள் தான். சொல்லுதல் உங்களுக்கு தெரியும் மனப்பாட திருக்குறள். அது மாதிரி உருவு கண்டுங்கிறது திருக்குறள் மனப்பாட திருக்குறள். எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் படிக்கிறது வந்து எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியராக பிரின், இதை மட்டும் தான் படிக்க போகிறீங்க. அப்போ நீங்கள் குறள் எழுதி எழுதுனாவே கொஞ்சம் மார்க் நிறைய கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இருக்கும். ஓகேவா?
இங்கே பாயிண்ட்ஸாக எழுதுனா இந்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட் போட்டு இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? அடுத்து அடுத்து ஐந்தாவது பாருங்க. சிற்றினம் சேராமையும் நல்லினத்தின் துணையுமாக வள்ளுவர் உரைப்பன பற்றி நீவிர் அறிந்தனவற்றை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் தொண்ணூற்றி எட்டில் இருக்கு, பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்கு பாருங்க. மக்களுக்கு இயற்கை அறிவு மனத்தால் ஏற்படும், இப்படிப்பட்டவர் என்று உலகத்தால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல இனத்தை விட சிறந்ததாகிய துணையும் உலகத்தில் இல்லை, தீய இனத்தை விட துன்பத்தை தரும் பகையும் இல்லை. இந்த ரெண்டு பாயிண்ட் இருக்குதுமா. சிறுவினால கேட்டிருக்கனால நம்ம கொஞ்சம் தலைப்பெல்லாம் போட்டு எழுதுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்படி எழுதுறேன்னு சொல்கிறேன். அதாவது இந்த மாதிரி எழுதிக்கலாம். இனமே சிறப்பாக அமைய வேண்டும் போட்டு மக்களுக்கு இயற்கை அறிவு மனத்தால் ஏற்படும், ஆனால் ஒருவர் இப்படிப்பட்டவர் என்று உலகத்தாரால் மதிக்கப்படுவதும் இகழப்படுத்துவதும் அவர் சேர்ந்த இனத்தால் ஏற்படும். நல்லினத்தின் துணை அப்படிங்கிறது நற்பண்புகளை கொண்ட நல்ல இனத்தை விட சிறந்ததாகிய துணை எதுவும் உலகத்தில் இல்லை, அவ்வாறு தீய இனத்தை விட துன்பத்தை தரும் பகையும் இல்லை. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து வாளையும் பாம்பையும் எவ்வகை பகைக்கு சான்றாக வள்ளுவர் கூறுகிறார்? இதற்கான விடை புத்தகத்திலே பக்க எண் தொண்ணூற்றி ஒன்பதிலே இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. வாளை போல் வெளிப்படையாக துன்பம் செய்யும் பகைவருக்கு அஞ்ச வேண்டியதில்லை, ஆனால் உறவுடையவர் போல் நடித்து உட்பகை கொண்டவரின் தொடர்புக்கு அஞ்ச வேண்டும். இது அகத்தின் உடன்பாடு இல்லாதவருடன் கூடி வாழும் வாழ்க்கை ஒரு குடிசையில் பாம்புடன் வாழ்வது போன்றது. இந்த மாதிரி இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குது, இதை சேர்த்து எழுதிக்கலாம். சரியா? இது ஆறாவது கேள்விக்கு சிறுவினால ஆறாவதுக்கு எழுதிக்கலாம். ஏற்கனவே நம்ம ஏழாவது கேள்விக்கு குருவினால் படிச்சிருப்போம். இந்த வாழை போல் அப்படிங்கிறது சேர்த்து படித்து எழுதி சேர்த்து எழுதிக்கலாம். இதை எப்படி எழுதுறதுன்னு சொல்கிறேன். கொஞ்சம் பாயிண்ட் போட்டு எழுத பாயிண்ட்ஸ் போட்டு எழுதலாம். பாயிண்ட்ஸ்னால் அதாவது தலைப்பு போட்டு இந்த மாதிரி வால் போல் பகைவர் இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. அது கீழே வந்து பாம்பு போல் பகைன்னு போட்டு இந்த மாதிரி அதே பாயிண்ட்ஸ் தான் இருக்கும், அதை சேர்த்து இங்கே எழுதுகிறோம், அவ்வளோதான். கொஞ்சம் சிறுவினால் கேட்டிருக்கறனால இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூதும் கல்லும் கேடு தரும் இத்திருக்குறள் வழி விவரிக்கின்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் தொண்ணூற்றி ஒன்பது நூறில் இருக்குது, பார்க்கலாம். அதாவது பக்க எண் நூறில் பார்த்தோம் அப்படின்னா சி ஒருவருக்கு துன்பம் பலவற்றையும் உண்டாக்கி அவருடைய புகழையும் கெடுக்கின்ற சூதை போல் வறுமை தருவது வேறொன்றும் இல்லை. சூதாடும் இடத்தில் ஒருவருடைய காலம் கழியுமானால் அது அவருடைய பரம்பரை செல்வத்தையும் இயல்பான நற்பண்பையும் கெடுக்கும். இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதிட்டு அடுத்து தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கத்தில் கல்லுண்ணாமையில் இருக்கும். உறங்கியவர் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர், அவ்வாறே கல்லுண்பவரும் நஞ்சு உண்பவரே ஆவார்னு எழுதிக்கிட்டு அடுத்து கல்லுண்டு மயங்கியவனிடம் நல்லன சொல்லி திருத்த முயல்வது நீருக்குள் மூழ்கிய ஒருவரை தீப்பந்தம் கொண்டு தேடுவது போன்றது. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் சேர்த்து எழுதிக்கலாம். ஏழாவது கேள்விக்கான விடை. இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம தலை போட்டு சூதின் தீமைன்னு போட்டு அந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. அடுத்து கல்லுண்ணலின் தீமையும் போட்டு அந்த பாயிண்ட்ஸ் இப்போ சொன்னோம்ல அதையும் எழுதிக்கலாம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? தலைப்பு போட்டு எழுதுனா கொஞ்சம் மார்க் கிடைக்கும். அதனால் இப்போ நான் சிறுவினா ஏழு சிறுவினாக்கான விடை பார்த்தாச்சு. இப்போ நெடுவினால ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாமா? அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவம் வழி நின்று நிறுவுக. இதற்கான விடை பார்க்கலாம்.
நம்ம முன்னுரை போட்டுக்கலாம். முன்னுரை போட்டு எழுதுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். முன்னுரை முடிவுலாம். அதாவது கல்வி கற்பதனாலும் கேட்டு அறிவதனாலும் ஒருவன் பெற்ற கருத்துக்களை சிந்தித்து ஆராய்ந்து பெறும் உண்மையை தன் வாழ்க்கை பயன்படுத்தி கொள்வதே அறிவுடைமையாகும்னு எழுதிட்டு, அடுத்து வாழ்க்கை பாதுகாப்புக்கு அரண் அப்படின்னு போட்டு இந்த தலைப்பு போட்டு இங்கே பாயிண்ட்ஸ் நாலு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன், இதை எழுதிக்கிங்க. அடுத்து அறிவை நல்வழியில் செலுத்தும் அப்படின்னு தலைப்பு போட்டுட்டு இந்த மூன்று வரிகள் இருக்குது. அடுத்து மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. இது ஏற்கனவே அறிவுடைமை திருக்குறள் இருக்கலாம், அறிவுடைமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள் இருக்கும், நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். புத்தகத்திலே பாருங்கள், அதில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் இதில் இருக்குது. நீங்கள் தலைப்பு போட்டு எழுதுனா கொஞ்சம் மார்க் கிடைக்கும், அதனால தான் தலைப்பு போட்டு கொடுத்துருக்கேன். உலகத்தோடு ஒட்டி வாழ வேண்டும், அடுத்து மனம் நடுங்கும்படியான துன்பம் இராது, இதெல்லாம் போட்டு இந்த பாயிண்ட்ஸ்லாம் பார்த்துக்குங்க. அடுத்து முடிவுரை இறுதியாக இந்த மாதிரி எழுதிக்கிங்க. சரியா? இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் நிறுவுகன் இருக்கு. இதற்கான விடையும் பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன். முன்னுரை இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். முன்னுரை போட்டுக்கலாம். முன்னுரை போட்டுட்டு இந்த மாதிரி எழுதிட்டு நீங்களாக கூட கொஞ்சம் நிறைய இதெல்லாம் பயன்படுத்தி திருக்குறள் தெரியும் உங்களுக்கு, அந்த திருக்குறள் வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி எழுதலாம். அடுத்து வாழ்வியல் முறை போட்டுக்குங்க. நம்ம புத்தகத்திலே நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம் அந்த திருக்குறள். இப்போ அறிவுடைமை இதெல்லாம் படித்தோம்ல, அதில் இருந்தே நீங்கள் வாழ்வியல் முறை எப்படி இருக்குது அப்படிங்கிறத எழுதிட்டு, அடுத்து மனத்திட்பம், வினை திட்பம்னு படிச்சிருப்போம். மனத்திட்பம் அதில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். நீங்கள் அங்கே இருக்க திருக்குறளில் இருக்கக்கூடிய அனைத்து திருக்குறளோட திருக்குறள் பொருள் படிச்சிட்டிங்கனாவே நீங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில் எழுதிடலாம், ஈஸியாக இருக்கும். மனத்திட்பம், உணர வேண்டிய உண்மைகள், அதில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் இதில் இருக்குது. சரியா? அதை பயன்படுத்தி தான் நான் கொடுத்துருக்கேன். முடிவுரை இந்த மாதிரி எழுதிக்கலாம். நான் ஏற்கனவே திருக்குறள் வீடியோ போட்டிருக்கேன். அனைத்து திருக்குறளுமே இதில் இருக்கிற திருக்குறள் இருக்கும். இருபது திருக்குறள் இருக்குது. சரியா? அவங்க புத்தகத்திலே இருக்குது. இந்த இருபது திருக்குறளோட பொருளை படிச்சிட்டிங்கனாவே பாருங்கள், எல்லா கேள்விக்கும் விட இதில் இருந்தே வந்துடுது. நம்ம ஈஸியாக எழுதிடலாம். சரியா? இப்போ அறிவுடைமை நெடுவினால பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது தான் இருக்கு. நான் த தலைப்பு போட்டு கொடுத்துருக்கேன். இதில் இருக்க பாயிண்ட்ஸ் தான். குருவினா, சிறுவினா, நெடுவினா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது தான் வருது. இப்போ அறிவுடைமையில் மூன்று குறள் இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து நான் மூன்று ஐந்து குறள் இருக்குமா, ஐந்து குறள் அடுத்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள். அடுத்து சிற்றினம் சேராமலேயும் இரண்டு குறள் இருக்குது. அடுத்து வினை திட்பத்துலேயும் இங்கே இருக்குது பாருங்கள், எட்டு ஒன்பது பத்து பதினொன்று நான்கு குறள் இருக்குது. அடுத்து தூது, தூதுல ஒரே ஒரு குறள் தான் இருக்குது. அது ஒரு கேள்விக்கு விடையாக இருக்குது பாருங்கள். அடுத்து மன்னரை சேர்ந்தோர், இதில் ஒரு ரெண்டு குறள் ரெண்டு இருக்குது. அடுத்து உட்பகை, அடுத்து கள் உண்ணாமை, இறுதியாக வர்றது சூது. சரியா? மொத்தம் இருபது குறள் இருக்குது. இதோட பொருளை படிச்சிட்டிங்கனாவே நீங்கள் எல்லா கேள்விக்கும் பதில் எழுதிடலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து அணிகள் ஒவ்வொரு குறள், இப்போ குறள் வந்து மூன்றாவது குறளுக்கும் பத்தாவது குறளுக்கும் சொற்பொருள் பின்வரும் நிலையணி வரும். அது மாதிரி தொழில் உவமை அணி வந்து பதிமூன்றாவது குறளுக்கு. சரியா? அப்போ இதுக்கு அணி விளக்கம் அணி பொறுத்து எழுத சொன்னாங்கன்னா இதில் இருக்கிறத கூட நீங்கள் எழுதிக்கலாம், கரெக்டாக தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி உவமை அணிக்கு பதினாறாவது குறளுக்கு வந்து உவமை அணி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எடுத்துக்காட்டு குறள் பதினேழு, இது நம்மளுக்கு கேள்வியாக தான் வந்திருக்கு ஏற்கனவே. இதெல்லாம் தெளிவாக படிச்சுக்குங்க. சரியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.